Hello all, welcome to Divainme. நாம் வந்து இந்த வீடியோவில் பூஜை பாத்திரம் க்ளீனிங் பற்றி தான் பார்க்க போகிறோம். இது வந்து நான் வீக்லி ஒன்ஸ் க்ளீன் பண்ணிவிடுவேன். பட் இந்த டைம் பார்த்திங்கன்னா என்னாச்சுன்னா எனக்கு ஒரு த்ரீ டேஸ் எக்ஸ்ட்ரா ஆகிடுச்சு, க்ளீன் பண்ணாமல் விட்டுட்டேன் ஒரு சில ரீசன்ஸ்னால. இப்போ வந்து நான் லாஸ்ட் வீடியோவில் உங்களுக்கு சொல்லியிருப்பேன், Pitambari Liquid வந்து நான் மீஷோவில் ஆர்டர் பண்ணி வாங்கியிருந்தேன். அது எப்படி இருந்துச்சு, எப்படி ஒர்க் அவுட் ஆச்சு அப்படின்றத நான் உங்களுக்கு இப்போ ஷேர் பண்ண போகிறேன். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். இப்போ வந்து ஃபஸ்ட்டு நாம் என்ன பண்ணணும் அப்படின்னா, ஆயில் எல்லாத்தையும் வந்து நம்ம தொடச்சி எடுத்துக்கணும். ஒரு காட்டன் கிளாத் வச்சு தொடச்சிட்டு நான் அதை சுடு தண்ணியில் கொஞ்ச நேரம் வந்து வச்சுக்கிறேன். இப்போ வந்து ஒரு காட்டன் கிளாத்தில் அந்த Pitambari Liquid கொஞ்சம் எடுத்து ஃபஸ்ட்டு வந்து நான் அந்த காமாட்சி விளக்குக்கு ஃபுல்லாகவே நான் வந்து க்ளீன் பண்ணி எடுத்துக்கிறேன். மேல் மேலே பார்த்தீங்க அப்படின்னா காமாட்சி அம்மனோட பிக்சர் இருக்கிற இடத்துல வந்து நான் ஃபஸ்ட்டு தொடச்சி எடு எடுத்திருந்தேன். எப்படி இருந்துச்சு அப்படின்னு சொல்கிறதுக்காக உங்களுக்கு நான் ஆல்ரெடி அதை தொடச்சி பார்த்தேன். அந்த இடம் எல்லாமே கொஞ்சம் நீட்டாக வந்துருச்சு. இப்போ எண்ணெய் பிசுக்கு இருக்கிற இடத்துல பார்த்தீங்கன்னா அந்த அளவுக்கு அது வந்து ரொம்ப பளிச்சுன்னு சொல்லி வரலை. அதில் என்ன போட்டிருந்தாங்க அப்படின்னா, ஃபஸ்ட்டு ஃபியூ ட்ராப்ஸ் எடுத்து அதை நல்லா தொடச்சிட்டு திருப்பி வந்து நம்ம சோப்பு இல்லை லிக்விட் எதை வந்து வச்சு நம்ம க்ளீன் பண்ணுறோமோ அதை வச்சு கழுவிட்டு அதுக்கப்புறம் தொடச்சி வச்சுக்கணும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஸோ நான் அதே மாதிரி வந்து இந்த விம் லிக்விட் வச்சு திருப்பி நான் ஃபுல்லாத்தையுமே வந்து நான் தேய்ச்சி எடுத்துக்கிறேன். இப்போ பார்த்தீங்கன்னா நான் அதை கழுவிட்டேன். இப்போ வந்து அது எனக்கு அந்த அளவுக்கு ஒரு பளிச்சுன்னு வந்து அது லுக்கு கொடுக்கல, ஒரு மாதிரி டல்லாகவே இருந்த மாதிரி இருந்துச்சு. அதனால் நான் என்ன பண்ணேன் அப்படின்னா, எப்பவும் போல் நான் யூஸ் பண்ணுற அந்த Pitambari பவுடர் ப்ளஸ் வந்து விம் லிக்விட், அதுக்கப்புறமா புளி, இந்த மூணு வச்சு தான் நான் வந்து வாரம் வாரம் நான் க்ளீன் பண்ணிக்குவேன் என்னோடய பூஜை பாத்திரம் எல்லாமே. நான் அந்த மாதிரி வந்து இப்போ யூஸ் பண்ணிக்கலாம், அந்த மாதிரி தேய்ச்சி பார்ப்போம் அப்படின்னு சொல்லி நான் அதையே எடுத்துட்டேன். எடுத்துட்டு நான் என்ன பண்ணேன் அப்படின்னா, அந்த விம் லிக்விட் வாங்கினேன் இல்லைங்களா, அந்த Pitambari Liquid, அதுவும் வந்து கொஞ்சம் ட்ராப்ஸ் அதில் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிட்டேன். இப்போ நான் வந்து வாங்கிட்டேன். அதை வந்து என்ன பண்ணுறதுன்னா, அது ஃபுல்லாகவே நான் யூஸ் பண்ணி தான் ஆகணும். அதனால் அது கூட ஆட் பண்ணிக்கிட்டேன். நீங்கள் வந்து அந்த லிக்விட் இல்லைனாலுமே எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை. இந்த மூணு பொருள் நான் சொன்ன மூணு பொருள் சேர்த்து நீங்கள் தேய்ச்சி பாருங்கள். எல்லாமே பாத்திரம் எல்லாமே ரொம்ப பளிச்சுன்னு ரொம்ப நீட்டாக இருக்கும் பார்க்கறதுக்கு. நான் வந்து இப்போ எல்லா பூஜை பாத்திரமும் தேய்ச்சி எடுத்துக்கிறேன். நான் வந்து எனக்கு எவ்வளோ தேவைப்படுதோ லிக்விடு பவுடர் எல்லாமே அந்த என் பாத்திரத்துக்கு ஏற்ற அளவுக்கு நான் வந்து அந்த லிக் லிக்விட்லாம் எடுத்துக்கிட்டேன். நான் எப்போவுமே ரெகுலராக பெரிய குத்து விளக்கு இது எல்லாமே யூஸ் பண்ணுறதுனால எனக்கு எவ்வளோ தேவைப்படுதோ அந்த குவான்டிட்டி எடுத்துக்கிட்டேன். நீங்கள் வந்து புளி இது எல்லாமே வந்து உங்கள்கிட்ட எவ்வளோ பாத்திரம் இருக்கோ அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் எடுத்து நீங்கள் தேய்ச்சி பாருங்கள்.
கண்டிப்பாக இதை வந்து யூஸ் பண்ணிவிட்டு எனக்கு மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். நிறைய பேர் வந்து வீடியோவை ஸ்கிப் பண்ணிடுறீங்க, பார்க்க மாட்றீங்க ஃபுல்லாக. அதனால் வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல் வீடியோ பார்த்தீங்க அப்படின்னா தான் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நான் சொல்கிறதும் உங்களுக்கு வந்து கரெக்டாக வந்து சேரும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நிறைய பேர் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணாமல் வீடியோ பார்த்துட்ருக்கீங்க. மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்போ தான் எனக்கும் அடுத்தடுத்த வீடியோஸ் கொடுக்கறதுக்கு கொஞ்சம் இன்ட்ரெஸ்ட்டாக இருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா எல்லா பாத்திரமும் நான் தேய்ச்சி முடிச்சிட்டேன். நல்லா கழுவி கழுவியாச்சு. இதுக்கப்புறம் வந்து நான் ஒரு காட்டன் கிளாத் வச்சு, நல்லா ட்ரை கிளாத் வச்சு ஃபுல்லாக ஈரம் இல்லாமல் அதை எல்லாத்தையும் நம்ம கம்ப்ளீட்டாக தொடச்சிக்கணும். ஈரம் இருந்துச்சு அப்படின்னா அந்த தண்ணி பட்ட இடத்துல எல்லாமே டாட் டாட்டாக வர ஆரம்பிச்சிரும் அது காஞ்ச உடனே. அதனால் நம்ம நல்லா தொடச்சி எடுத்துக்கணும். துடைக்கிறதுல தான் வந்து அந்த பளிச்சுன்னு இருக்கிறதே விஷயமே இருக்குது, நல்லாயிருக்கும். அப்போ தான் வந்து எல்லா பாத்திரமும் நான் அதே மாதிரி வந்து தொடச்சி எடுத்துக்கிட்டேன். இதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா துடைக்கிறது மட்டும் இல்லாமல் அதை நல்லா வெயிலில் காய வைக்கணும். காய வச்சிங்க அப்படின்னா தான் நமக்கு அழுக்கு சீக்கிரமாக அழுக்கு படியாது. அடுத்த வாரம் வரைக்குமே அது கொஞ்சம் நல்லாயிருக்கும் பார்க்குறதுக்கு. இப்போது வந்து ஃபஸ்ட்டு என்ன பண்ணணும் அப்படின்னா சுடு தண்ணியில் நல்லா கொதிக்கிற தண்ணியில் நீங்கள் கொஞ்சம் நேரம் ஊற வச்சு எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் எப்பவும் போல் நான் சொன்ன அந்த மூணு பொருள் வச்சு தேய்ச்சிட்டு அதுக்கப்புறமா நல்லா காட்டன் கிளாத் வச்சு தொடச்சி வெயிலில் காய வைங்க. அது ரொம்ப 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 இம்பார்ட்டண்ட். அதில் தான் வந்து நல்லா ஒரு லுக்கு கிடைக்கும். அதில் பளிச்சுன்னு இருக்கும் பாத்திரம் எல்லாமே. அவ்வளோ சீக்கிரமாக வந்து அதில் அழுக்கு படியாது. இப்போ பார்த்திங்கன்னா நான் எல்லாமே தேய்ச்சி முடிச்சிட்டேன், க்ளீன் பண்ணியாச்சு எல்லாத்தையும். இப்போ பாருங்கள் எந்த அளவுக்கு அது பளிச்சுன்னு இருக்குன்னு சொல்லிட்டு. கண்டிப்பாக நான் சொன்ன இதை வந்து ஃபாலோ பண்ணி பாருங்கள், நல்ல ரிசல்ட் கிடைக்கும். கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள் மறக்காமல், எப்படி உங்களுக்கு ஒர்க் அவுட் ஆச்சு அப்படின்னு சொல்லிட்டு. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Thank you.